வணக்கம் மக்களே, தன்னோட இயலாமைய கோபமா வெளிப்படுத்தின பாண்டியா, அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டி டுவெண்டி போட்டி ராஜ்கோட் மைதானத்துல நடந்துச்சு. இதுல இங்கிலாந்து cricket அணி இருபத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்திய அணியோட தொடர்ச்சியான வெற்றிக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. ஏழு வருஷத்துக்கு அப்புறமா ராஜ்கோட்ல உள்ள மைதானத்துல இந்தியாவோட முதல் தோல்வி இதுதான். கடைசியா நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழுல நியூசிலாந்துக்கு எதிராக ராஜ்கோட்ல நடந்த டி டுவெண்டி போட்டியில இந்தியா தோல்வி அடைஞ்சாங்க. இங்கிலாந்து cricket அணி இந்தியாவுல சுற்றுப்பயணம் செஞ்சு முதல் ரெண்டு டி டுவெண்டி போட்டியில தோல்வி அடைஞ்ச நிலையில மூணாவது டி டுவெண்டி போட்டி நடந்துச்சு. இதுல பாத்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண இந்திய அணி முதல்ல பந்து வீசுறதா அறிவிச்ச நிலையில இங்கிலாந்து முதல் பேட்டிங் செஞ்சாங்க. இதுல பில் சால்ட் அஞ்சு ரன்ல வெளியே போனாலும் அடுத்த ஓபனரான பென் டக்கெட் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருந்தாரு. கேப்டன் பட்லரும் அவருக்கு பார்ட்னர்ஷிப் கொடுக்க ஐம்பத்தி ஒரு ரன்கள் குவிச்ச நிலையில வெளியே போனாரு. பட்லர் இருபத்தி நாலு ரன்கள்ல வெளியே போனாரு. அதுக்கப்புறமா இங்கிலாந்து அணியில தொடர் விக்கெட் வீழ்ச்சி ஆரம்பிச்சது. இதுல ஆல்ரவுண்டர் லிவிங்ஸ்டன் மட்டும் அதிரடியா விளையாடி இருபத்தி நாலு பந்துகள்ல ஒரு பவுண்டரி மற்றும் அஞ்சு சிக்ஸ் இப்படின்னு நாற்பத்தி மூணு ரன்கள் குவிச்சாரு. இதனால இங்கிலாந்து அணி இருபது ஓவர் முடிவுல ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூத்தி எழுபத்தி ஒரு ரன்கள் குவிச்சிருந்தாங்க. பந்து வீச்சுல அதிகபட்சமா வருண் சக்கரவர்த்தி அஞ்சு விக்கெட்டை வீழ்த்தி இருந்தாரு. அதுக்கப்புறமா இந்திய அணி களமிறங்கினாங்க. இதுல தொடக்க ஆட்டக்காரரா சஞ்சு சாம்சன் மூணு ரன்கள்ல வெளியே போனாரு. அடுத்து இன்னொரு ஓபனரான அபிஷேக் சர்மா பதினாலு பந்துகள்ல இருபத்தி நாலு ரன்கள் குவிச்ச நிலையில கார்ஸ் பந்து வீச்சுல வெளியே போனாரு. அதுக்கப்புறமா இந்திய அணியோட விக்கெட்கள் விழ ஆரம்பிச்சது. இதுல கேப்டன் suryakumar yadav ஏழு பந்துல பதினாலு ரன்கள் எடுத்திருந்தாரு. திலக் வர்மா பதினாலு பந்துகள்ல பதினெட்டு ரன்கள் எடுத்தாரு. வாஷிங்டன் சுந்தர் ஆறு ரன்கள் அடிச்சிருப்பாரு. அடுத்ததா அக்சர் பட்டேல் பதினஞ்சு ரன்கள்ல வெளியே போனாரு. இதுல hardik pandya மட்டுமே கொஞ்சம் நிலைச்சு நின்னு ஆடினாரு. இருந்தாலும் ஆட்டத்தோட சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அவரோட ஸ்ட்ரைக் ரேட் சிறப்பா அமையல அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பா சொல்லணும்னா ஆட்டத்தோட பதினேழாவது ஓவர்ல அக்சர் பட்டேல் ஆட்டம் இழந்து வெளியே போறப்போ அப்போ களத்துல ஜூரல் வந்து பாண்டியாவோட பார்ட்னர்ஷிப் போட்டாரு. இக்கட்டான சூழ்நிலையில இருந்தப்போ அடிச்சு ஆட வேண்டிய நிலையில அந்த ஓவரோட கடைசி பந்துல ஜூரல் ரொட்டேட் செஞ்சு சிங்கிள் எடுக்க முயற்சி பண்ணப்போ hardik pandya அதை மறுத்து நானே ஸ்ட்ரைக்கர் திசையில நிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆட்டத்தை முன்னோக்கி எடுத்து செல்ல வேண்டிய அந்த சமயத்துல பாண்டியாவோட இந்த செயல் ரசிகர்களை கொஞ்சம் அதிருப்திக்கு உள்ளாக்கி இருந்துச்சு. இருந்தாலும் ஆட்டத்தோட பத்தொன்பதாவது ஓவர்ல ஜேமி ஓவர்டனால பாண்டியா ஆட்டம் இழந்தாரு. பாண்டியா முப்பத்தஞ்சு பந்துகள்ல நாற்பது ரன்கள் சேர்த்திருப்பாரு. இந்திய அணி இருபது ஓவர்கள்ல ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூத்தி நாற்பத்தஞ்சு ரன்கள் குவிச்சு இருபத்தி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவுனாங்க. அவுட் ஆனதும் பாண்டியா ரொம்பவே கோவப்பட்டிருப்பாரு. திரும்பி நடக்கும் போது தன்னைத்தானே திட்டிக்கிட்டு பேட்டை தூக்கி எரிஞ்ச மாதிரியே கோபமா போயிருப்பாரு. கடந்த மேட்ச்ல தன்னை விட சின்ன பையன் திலக் வர்மா எழுபத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்து ஆட்டம் இழக்காம இந்திய அணியை வெற்றி அடைய வச்ச நிலையில இப்போ அப்படி ஒரு வாய்ப்பு தனக்கு கிடைச்சும் அணியை வெற்றி அடைய வைக்க முடியலையே அப்படின்ற ஆதங்கத்துல இப்படி கோபத்தை ஆக்ரோஷமா வெளிப்படுத்திருக்காரு பாண்டியா. நன்றி, வணக்கம்.